அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னீர்குப்பம் முதல் நிலைய ஊராட்சியிலிருந்து என்ஆர் பன்னீர்செல்வம், சமூக ஆர்வலர். சிவாய நமக. எங்கள் சென்னீர்குப்பம் ஊராட்சியில் ஆவடி ரோடு மழைநீர் வடிகால் அல்வா கட்டியிருக்காங்க. நெடுஞ்சாலைத்துறை சார்ந்தவங்க ஆவடி. அந்த மழைநீர் வடிகாலில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அகலமாக போகுது, ஒரு இடத்துல குறுகி போகுது. காரணம் என்ன? ஒரு பணம் வாங்கியிருக்காங்களான்னு தெரியல. தன்னோட வீடு அடிபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஐஎஸ் டிபார்ட்மெண்ட் பணம் கொடுத்துருக்காங்களா தெரியல, இவங்க வாங்கியிருக்காங்களான்னு தெரியல. என்னதான் நடக்குது? அந்த மழைநீர் வடிகால் இல்லாமல் இருந்தாலும் எங்கள் ஊராட்சி நல்லா இருக்கும். இவங்க வந்து கான்ட்ராக்டுக்காருக்கு கொடுத்து அவன் பணம் அங்கே பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக இவங்க கொடுத்துருக்காங்களா, இல்லை கடமைக்காக கட்டியிருக்காங்களா? மழைநீர் வடிகாலை இன்ன வரைக்கும் முறையாக போய் சேரலை. கழிவு நீர் தண்ணி தான் அதில் போகுது. அதுக்காக தான் மழைநீர் வடிகால் வான்ற முறையில் கட்டியிருக்காங்க இவங்க. கழிவு நீர் தண்ணி தான் போகுது. பூவிருந்தவல்லி நகராட்சியிலிருந்து சென்னீர்குப்பம் ஊராட்சிக்கு அந்த காவால எத்தனை விட்டுருக்காங்க. அந்த தண்ணி அது வழியாக போகுது. இப்போ மழை பெஞ்சதுன்னா அடைப்பு ஏற்படுது. அதாவது தண்ணி போகிறதுக்கு வழி கிடையாது. முறையாக அந்த தண்ணி விழ வேண்டிய இடத்துல போய் விழலை. அதனால் சாலையோரத்தில் அந்த தண்ணி நிற்குது. இப்போ இது சம்மந்தமாக வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் நெடுஞ்சாலைத்துறையை அவர்கள் மீது மீடியாவை வர வைத்து புகார் தெரிவிக்க போகிறோம். பொதுமக்கள் சார்பாக அவங்க மீது மீடியாவில் புகார் தெரிவிக்கலாம்னு இருக்கோம். எல்லோரும் ஆதரவு கொடுங்க. பொது காரியங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து முக்கியத்துவம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.